மிதுன ராசி அன்பர்களே, நாம் இப்பொழுது டிசம்பர் மாதத்தின் தொடக்கமான முதல் 3 நாட்களை பற்றி பேசப்போகிறோம். டிசம்பர் 1, டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 3, 2025. முதல்ல டிசம்பர் 1 திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குவோம். நண்பர்களே, திங்கட்கிழமை என்பது சந்திரனின் நாள். இந்த சந்திரன் உங்கள் 10ஆம் வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 10ஆம் வீடு யாருடையது? உங்கள் தொழில், கெரியர், உங்கள் தந்தை மற்றும் உங்கள் சமூக அந்தஸ்தினுடையது. இங்க சந்திரன் தனியா இல்ல, அவர் சனியின் வீட்டில் இருக்கார் மற்றும் சனியின் பார்வையிலும் இருக்கிறார். மனம் மற்றும் கர்மம் செயல் சேரும் பொழுது ஒரு நபர் உணர்வு பூர்வமாக தனது வேலையுடன் இணைந்து விடுகிறார். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் போல இருக்கும். இது T20 அல்ல. காலையில எழுந்த உடனேயே நீங்கள் ஒரு மன அழுத்தத்தை உணரலாம். வேலை நிறைய பாக்கி இருக்கிறது, காலக்கெடு நெருங்குகிறது, மக்கள் என் மீது அதிக எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தோன்றும். ஏனென்றால் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ரேவதி கண்டமூல் நட்சத்திர வகையை சார்ந்தது. இதை குறித்துக் கொள்ளுங்கள். கண்டமூல நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கும் போதெல்லாம் நமது மூளை கொஞ்சம் சிதறிய நிலையில் இருக்கும். ஏதாவது விடுபட்டு விட்டதோ என்ற ஒரு பதற்றம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில உங்கள் 6ஆம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் இந்த அலுவலகத்தில் கொஞ்சம் அரசியல் இருக்கலாம். உங்கள் சீனியர்கள் அல்லது பாஸ் இன்னைக்கு உங்களிடம் கேள்வி பதில் நடத்தலாம். உங்கள் சிறிய தவறு கூட இன்னைக்கு பெரிதுபடுத்தப்படலாம். எனது ஆலோசனையை கேளுங்கள். இன்னைக்கு ஹீரோவாக முயற்சிக்காதீர்கள். இன்னைக்கு அமைதியாக லோ ப்ரொஃபைல் இருந்து உங்கள் வேலையை முடியுங்கள். யாராவது சீண்டினால் அமைதியாக இருங்கள். இப்போது நம் இல்லத்தரசிகள் பற்றி பேசுவோம். தாய்மார்களே மற்றும் சகோதரிகளே, உங்களுக்கு டிசம்பர் 1ஆம் தேதி கொஞ்சம் சோர்வு நிறைந்ததாக இருக்கலாம். ஏனென்றால் சந்திரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது கர்ம வேலை ஸ்தானம். அங்கே சனி ஏற்கனவே அமர்ந்திருக்கிறாரு. இது உங்கள் தினசரி வழக்கத்தை ருட்டீன் நேரடியாக பாதிக்கும். இந்த வீட்டு வேலைப்பளு திடீரென அதிகரிக்கலாம். வீட்டுக்கு விருந்தினர்கள் வரலாம் அல்லது புகுந்த வீட்டிலிருந்து ஏதேனும் பொறுப்பு உங்கள் தலையில் விழலாம். நீங்கள் எல்லோருக்காகவும் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள். ஆனால் யாரும் உங்கள் உழைப்பை பாராட்டவில்லை என்று உங்களுக்கு தோன்றும். மனம் கொஞ்சம் பாரமாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் 6ஆம் வீட்டில் செவ்வாயும் சூரியனும் உள்ளனர். சமையலறையில் வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்கள். தீக்காயம் அல்லது வெட்டுக்காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் சந்திரன் மீன ராசியில் இருப்பதால் மாலை நேரத்தில் உங்களுக்கு கால்களில் மற்றும் இடுப்பில் வலி ஏற்படலாம். எனவே இந்த வீட்டை சுத்தம் செய்வது அல்லது அலங்கரிப்பது போன்ற எந்த கனமான வேலையையும் தொடங்காதீர்கள். இன்றைக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் சென்னுங்க. ஆனால் கதை இத்துடன் முடிவடையல்ல. ஜோதிடத்திலே நேரம், டைமிங் தான் எல்லாமே. இரவு மணி 11:18 ஆனதும் சந்திரன் ராசி மாறுவார். அவர் மீன ராசியிலிருந்து வெளியேறி மேஷ ராசிக்குள் நுழைவார். அதாவது உங்க 10ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி 11ஆம் வீடு, அதாவது லாபஸ்தானத்துக்கு செல்வார். இங்கே ஒரு அற்புதமான யோகம் உருவாகும். சந்திரன் 11ஆம் வீட்டுக்கு வந்தவுடனே அவர் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குருவை பார்ப்பார். இதைதான் கஜகேசரி யோகம் என்பார்கள். இதன் விளைவு என்ன? நாள் முழுவதும் நீங்கள் அனுபவித்த மன அழுத்தத்திற்கான வெகுமதி உங்களுக்கு இரவில் கிடைக்கும். நள்ளிரவில் ஏதேனும் ஒரு நல்ல நிதி சார்ந்த செய்தி, ஃபினான்ஷியல் Good News வரலாம். ஒரு வாடிக்கையாளர், கிளையண்ட் பணத்தை விடுவிக்கலாம். அல்லது வீட்டில் பணம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலாம். காலையில் பாரமாக இருந்த உங்கள் மனநிலை இரவில் மிகவும் லேசாகவும் மற்றும் நம்பிக்கை நிறைந்ததாகவும் மாறிவிடும். இப்பொழுது நாம் அந்த நாளுக்கு வருகிறோம். அதை நீங்கள் அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நான் ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால், இது டிசம்பர் மாதத்தின் முதல் 10 நாட்கள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள். ஏன்? இதன் பின்னணியில் உள்ள தர்க்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சந்திரன் நாள் முழுவதும் உங்கள் 11ஆம் வீடான மேஷ ராசியில் இருப்பாரு. 11ஆம் வீடுனால் என்ன? ஆசைகள் நிறைவேறுதல், மூத்த சகோதர சகோதரிகள், நெட்வொர்க்கிங் மற்றும் நட்பு. அத்துடன் இன்று காலை 6:56 நிமிடத்திலிருந்து இரவு வரை சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. சர்வார்த்த சித்தி யோகத்தில் செய்யப்படும் எந்த வேலையும் தோல்வியடையாது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய மிகப்பெரிய விஷயம் வேறொன்று உள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் இன்று பிரதோஷ விரதமும் கூட. இதை பௌம பிரதோஷம், செவ்வாய் பிரதோஷம் என்பார்கள். மிதுன லக்னக்காரர்களே, கவனியுங்கள். உங்கள் செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்கிறாரு? உங்கள் செவ்வாய் ஆட்சி பெற்று 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. 6ஆம் வீடு எதை குறிக்கிறது? கடனை. பௌம பிரதோஷம் எதற்காக இருக்கிறது? கடன் நிவர்த்திக்காக. இன்னைக்கு ஒரு அபூர்வமான சேர்க்கை, காம்பினேஷன் உருவாகிறது. கடன் கிரகமான செவ்வாய் வலுவாக இருக்கிறாரு. வருமான கிரகமான சந்திரன் 11ஆம் வீட்டில் வலுவாக இருக்கிறாரு. நாளோ பௌம பிரதோஷம். உங்கள் தலையில் ஏதேனும் கடன் இருந்தால், இஎம்ஐ தொந்தரவு செய்தால் அல்லது பண பரிவர்த்தனை எங்காவது சிக்கியிருந்தால், இன்றைய நாள் ஒரு பொற்காலம், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்று முயற்சி செய்து உங்கள் கடனின் ஒரு சிறு பகுதியையாவது திருப்பிச் செலுத்துங்கள். பௌம பிரதோஷ நாளில் அடைக்கப்படும் கடன் மீண்டும் திரும்பாது என்று நம்பப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில் இன்று நீங்கள் நெட்வொர்க்கிங் கிங் ஆக இருப்பீர்கள். உங்கள் 6ஆம் வீட்டில் உங்களை தொந்தரவு செய்த எதிரிகளை இன்று உங்கள் சமூக வட்டம், சோஷியல் சர்க்கிள் ஜெயித்துவிடும்.
இன்று நீங்கள் புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். நீங்கள் சேல்ஸ், மார்க்கெட்டிங் அல்லது பிசினஸில் இருந்தால் இன்னைக்கு புதிய டீல்களை முடிப்பீர்கள். உங்கள் குரலில், உங்கள் ஆளுமையில் ஒரு தனி ஈர்ப்பு இருக்கும். இரவு 8:51 வரை சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அஸ்வினி நட்சத்திரத்தின் சின்னம் குதிரை. அதாவது இன்னும் வேகம் இருக்கும். வேலைகள் மடமடவென நடக்கும். ஆனால் கவனமாக இருங்கள். அஸ்வினி நட்சத்திரம் கொஞ்சம் அவசரப்படவும் இம்பல்சிவ் வைக்கும். ஆர்வ மிகுதியில் நிதானத்தை இழக்காதீர்கள். இல்லத்தரசிகளுக்கு டிசம்பர் 2ஆம் செவ்வாய்க்கிழமை ஒரு வர பிரசாதமாக இருக்கும். நேற்று இருந்த சோர்வு இன்னும் காணாமல் போய்விடும். சந்திரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இது சமூக வட்டம் மற்றும் இது மகிழ்ச்சிக்கான் வீடாகும். இந்த வீட்டை விட்டு வெளியே செல்லவும், உங்கள் தோழிகளை சந்திக்கவும் அல்லது ஏதேனும் சமூக கூடல் அல்லது கிட்டி பார்ட்டியில் கலந்து கொள்ளவும் உங்களுக்கு தோன்றும். உங்கள் கணவரிடம் ஏதேனும் ஒரு பொருளை கேட்க நினைத்திருந்தால், ஏதேனும் ஷாப்பிங், நகை அல்லது வீட்டுக்கு புதிய பொருள், அதை பற்றி பேச இன்றைய நாள் மிகச் சிறந்தது. ஆசைகள் நிறைவேறுவதற்கான யோகம் வலுவாக உள்ளது. வீட்டை நிர்வகிப்பதற்கும் இந்த நாள் நல்லது. இன்றைக்கு பௌம பிரதோஷம் மற்றும் செவ்வாய் உங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. வீட்டில் ஏதேனும் ரிப்பேர் வேலை தடைப்பட்டிருந்தாலோ அல்லது வேலையாட்கள் ஹெல்ப்பர் தொடர்பான பிரச்சனை இருந்தாலோ அதை தீர்ப்பதற்கு இன்னைக்கு சரியான நேரம். உங்கள் குரலில் ஒரு அதிகாரம் இருக்கும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். இப்போது நாம் மூன்றாவது நாளுக்கு செல்வோம். டிசம்பர் 3 புதன்கிழமை. இங்கே கொஞ்சம் சமாளிக்க வேண்டும். பார்ப்பதற்கு இந்த நாளும் நேற்றைய நாள் போலவே தெரியும். என்றால் சந்திரன் இப்போதும் 11ஆம் வீடான மேஷராசியில் தான் இருக்கிறாரு. வருமானம் வந்து கொண்டிருக்கும். நண்பர்களை சந்திப்பது தொடரும். ஆனால் கிரகங்களின் நிலையில் ஒரு நுண்ணிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கு ஒரு விசேஷ யோகம் உருவாகிறது. உங்கள் ஜாதகத்தில் புதன், அவர்தான் உங்கள் லக்னாதிபதி. அவர் 5ஆம் வீடான துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதனும் சந்திரனும் நேருக்கு நேர் இருக்கிறார்கள். புதன் என்பது என்ன? உங்கள் புத்தி. சந்திரன் என்பது என்ன? உங்கள் மனம். இவை இரண்டும் நேருக்கு நேர் வரும் பொழுது, குறிப்பாக 5 மற்றும் 11ஆம் அச்சில் இருக்கும் பொழுது, இதை கபட யோகம் என்று அழைக்கிறார்கள். இதன் அர்த்தம் யாரோ உங்களுக்கு எதிராக குற்றம் செய்வார்கள் என்பதல்ல. இதன் அர்த்தம் குழப்பமான தகவல், கன்ஃபியூசிங் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் என்பதுதான். உதாரணமாக, உங்கள் நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து, நண்பா, இந்த திட்டம் மட்டும் ஸ்கீம் ரொம்ப சூப்பரா இருக்கு, நான் பணம் போட்டிருக்கேன், நீயும் போடு, டபுள் ஆகிடும் நினைச்சு சொல்றான் அப்படின்றத வச்சுக் கொள்வோம். நண்பரின் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்னு உங்கள் மனம் நம் சொல்லும். ஆனால் வேண்டாம், இதில் ஏதோ சிக்கல் இருக்கிறது என்று உங்கள் புத்தி சொல்லும். டிசம்பர் 3 தேதி உங்கள் நண்பர்கள், சமூக வட்டம் அல்லது இணையத்தில் கிடைத்த ஏதேனும் ஒரு தகவலை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். மக்கள் உங்களிடம் இனிமையாக பேசி தங்கள் காரியத்தை சாதிக்க முயற்சி செய்யலாம். இந்த நாளில் நம் இல்லத்தரசிகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சந்திரன் 11ஆம் வீட்டிலே தான் இருக்கிறார் என்றாலும் கபடயோகம் மற்றும் புதன் சந்திரன் நேருக்கு நேர் இருப்பது உங்களுக்கு 2 விஷயங்களை சுட்டிக்காட்டுகின்றது. முதலாவது, குழந்தைகள் பற்றிய கவலை. புதன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். இது குழந்தைகளுக்கான வீடு. இன்று உங்கள் குழந்தைகளின் படிப்பு அல்லது அவர்களின் நடவடிக்கை குறித்து உங்களுக்கு சிறு கவலை ஏற்படலாம். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அதனால் நீங்கள் எரிச்சல் அடையலாம். கோபப்படுவதற்கு பதிலாக அமைதியாக எடுத்துச் சொல்லுங்கள். இரண்டாவது, வதந்திகளை தவிர்க்கவும். காசிப். இன்று உங்கள் அக்கம் பக்கத்தினர் அல்லது உறவினர்களிடையே ஏதேனும் வதந்தி பரவலாம். யாராவது உங்களை ஒருவருக்கு எதிராக தூண்டிவிட முயற்சிப்பார்கள். என்னுடைய வேண்டுகோள், இன்று கேள்விப்படும் விஷயங்களை நம்பி வீட்டின் சூழலை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். கபட யோகம் என்றாலே குழப்பம் என்ற அர்த்தம். கண்ணால் பார்ப்பது கூட உண்மையாக இருக்காது. மாணவர்களுக்கு இந்த நாள் உண்மையில் நன்னா இருக்குது. ஏன்னா புதன் 5ஆம் வீட்டுல வலுவாக இருக்கிறாரு. நீங்க கணக்கு, கோடிங் அல்லது தர்க்கம், லாஜிக் தொடர்பான பாடங்களை படிக்கிறீர்கள்னா உங்கள் மூளை மிக வேகமாக வேலை செய்யும். ஆனால் அதிகப்படியான தன்னம்பிக்கையை, ஓவர் கான்ஃபிடன்ஸ் தவிர்க்கவும். கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் உள்ளது. இரவு 11:44 மணிக்கு சந்திரன் 12ஆம் வீடான ரிஷப ராசிக்கு சென்று விடுவார். 12ஆம் வீடு யாருடையது? செலவுகள் மற்றும் இழப்புகளுடையது. இதன் அர்த்தம் 3ஆம் தேதி இரவிலிருந்து உங்கள் செலவு அதிகரிக்கப் போகிறது. எனவே ஏதேனும் நிதி சார்ந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அதை பகலிலேயே முடித்து விடுங்கள். அதுவும் முழுமையாக விசாரித்த பிறகு. நண்பர்களே, இதுதான் அடுத்த 72 மணி நேரத்துக்கான கணக்கு வழக்கு. வாருங்கள், ஒரு முறை சுருக்கத்தை சம்மரி பார்த்து விடுவோம். அப்போதுதான் நீங்கள் எதையும் மறக்க மாட்டீர்கள். டிசம்பர் 1 திங்கள், இது உழைப்பிற்கான நாள். நாள் முழுவதும் அழுத்தம் இருக்கும். ஆனால் துவண்டு விடாதீர்கள். இரவு 11 மணிக்கு மேல் கஜகேசரி யோகம் உருவாகும். அது உங்களுக்கு பணத்தையும் நிம்மதியையும் தரும். இல்லத்தரசிகள் இந்த நாளில் ஓய்வெடுக்கவும். டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய், இது செயலுக்கான ஆக்ஷன் நாள், சிறந்த நாள். இந்த நாளில் பௌம பிரதோஷம் உள்ளது. கடனை அடையுங்கள், புதியவர்களை சந்தியுங்கள். அதிர்ஷ்டம் 100% உங்களுடன் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு இது ஷாப்பிங் செய்யும் நாள்.
டிசம்பர் 3 புதன். இது எச்சரிக்கைக்கான நாள். எல்லோருடனும் பழகுங்கள். ஆனால் மூளையை திறந்து வையுங்கள். கபட யோகம் உள்ளது. எனவே யாருடைய பேச்சிலாவது மயங்கி பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். இப்போது தீர்வுகளுக்கு வருவோம். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்யும். ஆனால் நாம் நமது கர்மாவினாலும் பரிகாரங்களாலும் அவற்றை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த 3 நாட்களுக்கு நான் 3 மிக எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை சொல்லுகிறேன். 1, முதலாவது மற்றும் ஒரு மிக முக்கியமானது, கடன் நிவர்த்தி பரிகாரம். டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கே அமர்ந்து அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். மேலும் பிரசாதமாக வெல்லம் மற்றும் கொண்ட கடலை படையுங்கள். உங்கள் கடன் சீக்கிரம் தீர வேண்டும் என்று மனதிற்குள் பிரார்த்தனை செய்யுங்கள். பௌம பிரதோஷத்தன்று செய்யப்படும் இந்த பரிகாரம் அதிசயமான முடிவுகளை தரும். இரண்டாவது, மன அழுத்தத்திற்கு. முதல் நாள் ரேவதி நட்சத்திரம் காரணமாக பதற்றம் இருந்தால் சிவபெருமானுக்கு தண்ணீர் மற்றும் அதில் சிறிது காய்ச்சாத பால் கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். ஓம் நமாசிவாய் என்று ஜபம் செய்யுங்கள். சனி மற்றும் சந்திரனின் தோஷம் விலகும். மூன்றாவது, கபட யோகத்திலிருந்து தப்பிக்க டிசம்பர் 3 புதன்கிழமை அன்று காலை விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பிக்கவும். குறைந்தது 5 அல்லது 11 முடிச்சுகள். இதனால் உங்கள் புத்தி தெளிவாக இருக்கும். மற்றும் அப்போ நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டீங்க. நண்பர்களே, இறுதியில் இதை மட்டும் சொல்லுவேன். தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்பவர்களுக்கே நட்சத்திரங்களும் உதவும். நீங்கள் மிதுன லக்னக்காரர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களை மாற்றிக்கொள்ளும் திறமை உங்களிடம் உள்ளது. இந்த 3 நாட்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மேலும் இது போலவே விரிவாக இதே ஆழத்துடன் நான் உங்களுக்காக வீடியோ கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் போலேநாத் என்றோ அல்லது உங்கள் அனுபவத்தையோ அவசியம் எழுதுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட இந்த ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சிரித்து கொண்டே இருங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். இறைவன் உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். ஹர ஹர மகாதேவ்.